ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நடிகர் vijay என்னுடைய படம் கோட் நாளைக்கு வெளியிடுறாங்க 5ஆம் தேதி. அது எல்லாருமே பெரிய பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடா சினிமா பற்றி பேசுகிறேன்றனா அதுக்குள்ளாக அரசியல் இருக்குது, அதனால தான் சொல்ல வரேன். vijay சொல்கிறாரு, அரசியலை தனியாக பிரித்து பாருங்கள், படத்தை தனியாக பிரித்து பாருங்கள். நாளைக்கு வெளியீட்டு நிகழ்ச்சியில் படம் ரிலீஸ் ஆகிற அந்த இடத்துல பேனர் வைக்கிறது, மற்ற வைக்கிறது, தட்டி வைக்கிறது, எல்லாருமே வந்துட்டு அதை தனியாக பண்ணுங்கள், அரசியல் இது கூட சேர்க்க வேணாம், கட்சி வேறு அது வேறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து கட்சி கொடி இருக்காது, கட்சி கொடி வச்சு பேனர் இருக்காது, வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக வருது. நாளைக்கு எப்படின்றத பார்ப்போம், அது வேறு. இதுக்கு மத்தியில் இந்த படம் குறித்த பல விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே vijay படம் இன்னும் மற்றபடி பெரிய பெரிய ஆட்களுடைய படம் இருக்கிறதுனா இந்த சிறப்பு காட்சி, ஸ்பெஷல் ஷோ அப்படின்னு அதிகாலை நேரத்தில் போடுவாங்க. வழக்கமாக 11 மணி காட்சி, அப்புறம் மற்றதெல்லாம் இருக்குல்ல, அதை தவிர்த்து விட்டு வருவது ஸ்பெஷல் ஷோ. அதாவது நிறைய வருமானம் வரும் அப்படின்றதெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முந்தினதெல்லாம் யார் எடுத்தாங்க படம், யார் நிறுவனம், யார் தயாரிக்கிறது, யார் விநியோகம்லாம் அப்படி நிறைய இருக்குங்க. சிவப்பு பூதம்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்பாடுலாம் இருக்காது. கடைசி நேரத்தில் வந்து கூட நீதிமன்றம் உடனே அதுக்கு உத்தரவு போட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்பெஷல் ஷோ நடத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் போடுற அளவுக்கு பண்ணுவாங்க. பெரிய பிரபகண்டம் நடக்கும் அவங்களுடைய விஷயங்கள்லாம் சம்மந்தப்பட்டாங்கன்னா. சிவப்பு பூதம் உள்ளே வந்துருச்சு நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து வேற ஒருத்தர் படம் வந்து எடுத்து பண்ணுறாங்க. அதனால் என்னென்னா இந்த ஸ்பெஷல் ஷோன்றது முழுக்க ஒரு 80% கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதாக தகவல் சொல்கிறாங்க. எல்லா தேட்டர்லையுமே சிறப்பு காட்சி அப்படின்றதெல்லாம் இருக்காது. ஒரு சில இடத்துல இருக்கும், ஒரு 20% இடத்துல இருக்கும். மீதியெல்லாம் வழக்கம் போல தான் அந்த படம் திரைப்படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க செய்தி. திட்டமிட்டு இது இப்படி செய்யப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவாதம். சமீபத்தில் வந்த ஒரு படம் வந்து அதுக்கு பேசி ஆக்கணும் அவசியமாக அந்த இடத்துல. தங்கலான் பா ரஞ்சித் அந்த திரைப்படம் வந்துட்டு வெளிவந்ததில் திட்டமிட்டு என்னுடைய படத்தை இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு படம் வந்து பேச தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து வாழை திரைப்படத்தை இயக்குனர் மாரி செல்வராஜ் வாழை திரைப்படத்தை விட்டு கொண்டு வந்து இறக்கி வேணும்னே இதை வந்து காலி செய்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய பேச்சு அவருமே வந்து பதிவு பண்ணுறாங்க. அவர் இந்த விஷயத்த சொல்ல அரசியல் காரணங்களுக்காக என்னுடைய படங்கள் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டது அப்படின்னு. பொதுவாகவே வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த நாடகம் முதன் முதலாக இருக்குது. நான் நாடகம் நடிகர் திலகம் அப்படின்னு ஒரு புத்தகம் அவருடைய உதவியாளராக இருந்த கல்யாணராமன் நினைக்கிறேன், அவர் 45 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் கிட்ட மேலாக சிவாஜி அவர்களோடவே இருந்தவர். கடைசியாக மரணிக்கிற வரைக்கும் இருந்து ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு மனஸ்தாபத்தில் பிரிஞ்சு நண்பர்களாக இருக்கிறாங்க. இறக்கும்போது தான் திரும்பவும் போய் அவர் பார்க்குறாரு. இதுதான் அந்த அவருடைய விஷயம். அதில் வந்து அந்த அந்த நாடகம் அவர் இந்த சிவாஜி பற்றி அந்த இருந்த அந்த விஷயங்களை பற்றிலாம் எழுதிட்டு வர்றார். அதில் ஒன்று நான் படித்தேன். கட்டபொம்மன் திரைப்படம், அந்த கட்டபொம்மன் நாடகமாக முதல்ல போட்டாங்கல்ல, அப்போ வந்து போடும்போது வழக்கமாக அடுத்த நாள் காலையில் அந்த நாடகம் போடுறப்போ ஒரு 100, 200, 100, 150 பேர் அந்த நாடகத்துக்குன்னு ஒரு பெரிய குழு, இந்த சமைக்கிறதுலேருந்து எல்லா பிரிவும் சேர்ந்து அடுத்த நாள் காலையில் சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்தந்த ஊர் டீ கடை மற்ற கடைங்கள்லாம் எங்கே மக்கள் கூடுறாங்களோ அங்கே போய் நின்றுக்கணும். நின்றுட்டு அந்த நாடகத்தை பற்றி என்னென்னலாம் கருத்து சொல்கிறாங்கன்னு எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு சொல்லணும். அதுக்கேற்றாற் போல இவங்க சில விஷயங்களை மாற்றிக்கிறதுக்கு அது அன்னைக்கு இருந்த ஒரே ஒரு ஊடகம் சைக்கிளும் டீ கடையும் தான். அந்த மாதிரி இந்த நாடகம் முதன் முதலாக வந்து போடுறப்ப பிரம்மாண்டமான அரண்மனை மாதிரி இந்த பக்கம் திரும்பினா இங்கே ஒரு சீன் போகும், இப்படி கட் பண்ணிவிட்டு லைட்டு அந்த பக்கம் பண்ணாங்கன்னா அங்கே ஒரு சீன், அங்கே ஒரு கோட்டை இருக்கும், இங்கே அரண்மனை இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 செட்டப் போட்டு மாற்றி மாற்றி காட்டோன்னே முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னே மக்கள் மத்தியில் ஒரு பெரிய உணர்ச்சியெலாம் ஒன்றுமே கிடையாது. அடுத்த நாள் வரைக்கும் ஒரு பேச்சு இல்லை, ஒரு டீம் எல்லாம் போனவங்க வந்துட்ட உடனே இல்லைண்ணா மக்கள் எங்கும் இதை பற்றி பேசுகிற மாதிரி தெரியலன்னு வந்தவங்க எல்லாம் அதே தகவலை சொல்கிறப்ப இந்த அதுக்கான இதெல்லாம் இவர் தான் பண்ணிட்டு இருக்கிறார். கல்யாணராமன் நினைக்கிற அவர் பேர், அவர் தான் அதை மாடியில் படுத்துக்கிட்டு அழுகுறாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவ்வளோ செலவு எக்கச்சக்கமாக முதன்முறையாக ஒரு வித்தியாசமான முறையில் கொண்டு வந்திருக்குது, மக்கள் புறக்கணிக்கிறாங்களோ, இப்போ இவ்வளோ தொகை செலவு பண்ணி நாடகம் போடுறப்ப என்ன பண்ணுறதுன்னு பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒன்றுமே இல்லை. வரவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அண்ணா டீ கடை அந்த கடை எங்கேயுமே ஒரு பேச்சும் இல்லைண்ணா, எல்லாம் இருக்கிறாங்க, ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்கண்ணா இதை பற்றி அப்படின்னு. அன்னைக்கு மாலை நேரம் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னாக்கா கூட்டம் அலை கடல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அலை மோதுது, ஒன்றும் புரியல. 2 முறை 2 காட்சி அப்படின்ற மாதிரி நாடகம் அப்படின்னு அப்புறம் ஒரு கட்டுக்கடங்காமல் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆண்டு கணக்கில் ஓடிட்டு இருந்தது அந்த நாடகம், மாத கணக்கில் ஓடிட்டு இருந்தது அப்படின்னு முடியும். அதுபோல் இந்த ரஞ்சித்தோட இந்த படம் அது ஒரு நடந்த வரலாறு ஃப்ளாஷ்பேக்காக வச்சு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு இது. இது இப்படி பல விஷயமும் அதுக்குள்ளே இருக்கிறதால கொஞ்சம் அது குழப்பமாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. ஆனால் மிகச்சிறந்த படம் அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வந்து இருக்கிறதுக்கு மத்தியிலேயே வாழை திரைப்படத்தை கொண்டு வந்து ஒரு வெறும் சொந்த கையை வச்சு கண்ணை குத்துறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த 2 சகோதரர்களாக இருந்த இவர்களுக்குள்ளாகவே ஒரு சிக்கல் மாதிரி அதை கொண்டு வந்து விட்டாங்க. அதை திரைப்படமே முழுக்க முழுக்க ஓடிடிக்காக வேற ஒரு இதுக்காக எடுத்தது. அது பேசி முடிச்சிட்டாங்க. கடைசியாக அந்த சம்மந்தப்பட்ட சிவப்பு பூதம்னு சொல்லக்கூடிய அந்த இது தலையிட்டு பல கோடி கொடுத்த அந்த படத்தை வாங்கிட்டு வந்து தேட்டரில் போட்டு மிகப்பெரிய அளவில் அதுக்கு பிரபகண்டாலாம் பண்ணி வெளியிட்டு அதை பற்றி பேசியிருப்பாங்க. மிக பிரபலமான ஆட்கள்லாம் வந்து படத்தை பற்றி ஒரு முன்னோட்டம்லாம் சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, கோட் வருது. நடிகர் vijay அரசியலுக்கு இந்த பக்கம் வந்துட்டார். அவருடைய கடைசி திரைப்படம், இதற்கு மேலே நடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய திரைப்படமும் வந்திருக்கிறது. என்ன ஆக போகிறதுன்றதுக்கு தொடக்கமாக ஒரு 20% மட்டும் போக மீதி 80% சிறப்பு காட்சி ரத்து இந்த முறை அப்படின்ற மாதிரி ஒன்று வருது. என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. இதுக்கு மத்தியில் இதான் அரசியல். முக்கியமாக தாமோ அன்பரசன் சொல்லிட்டு இருக்கிறார் அமைச்சர். அவர் இன்னைக்கு ஒரு இடத்துல பேசும்போது சொல்கிறார், முதல் காட்சியிலேயே டிக்கெட்டு 2000 ரூபாய்க்கு விற்பவர்களாம் எப்படி அரசியல் வந்து நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. மறைமுகமாக இல்லை, கிட்டத்தட்ட நேரடியாகவே நடிகர் விஜயை அட்டாக் பண்ணுறாரு. திமுகவுடன் கூட்டணி அனுசரணை அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க நேரம் கொண்டாடி இருப்பாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவரெல்லாம் நடிக்க வந்து என்ன ஆக போகுது, இவர் வந்து சினிமா நடிக்கிற சினிமாவே 2000 ரூபாய்க்கு பிளாக்ல விற்கிற ஆள் அப்படின்றார். vijay தரப்பு, vijay அரசியல், vijay இவர் எல்லாருமே சேர்ந்து இந்த 2000 ரூபாய் பிளாக்ல விற்கிற கோஷ்டி அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறாரு. இப்படிலாம் இருக்கிறவங்க நாட்டை எப்படி திருத்த முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து இப்போவே வந்திருக்குது. 2000 ரூபாய் டிக்கெட்டு விற்கிறதுக்கு விற்கக்கூடிய அதுக்கு சம்மதிக்கக்கூடிய நடிகர் vijay இவர் எப்படி அரசியலுக்கு வந்து நாட்டை திருத்த முடியும் அப்படின்னாக்கா, ஊழலில் அடிபட்டு பேரெல்லாம் வந்து கமிஷன் வந்துட்டு பிற்பாடு நீங்கள் நாட்டை திருடுறன்னு வந்து நாட்டை திருத்துறன்னு வந்து அதிகாரத்தில் உக்காந்துக்கிட்டு ஆட்சி செய்யும் போது ஏன் இன்னொருத்தர் வந்து வரக்கூடாது? டிக்கெட்டு விஷயம் தானே, இருக்கட்டும் சரி, அவர் விற்றாரு, அதுக்காக நாட்டுக்கு வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னா பல மடங்கு நீங்கள் வரக்கூடாத தகுதி உங்கள் பக்கம் இருக்குது என்ற கேள்வி இருக்கிறது. சரி, இன்னொரு விஷயம், 2000 ரூபாய் அவர் விற்கிறாரு, அவர் வந்து நாட்டை எங்கே திருத்த போகிறாருன்னா இந்த 2000 ரூபாய் விற்கிறதுக்கு அனுமதிக்கிற இந்த அரசை என்ன குறை சொல்லுவது? அமைச்சர் இப்போ என்ன சொல்ல வர்றார்? திமுக அரசு கையாலாகாத அரசு, தகுதி இல்லாத அரசு. நடிகர் vijay அவர் படம் வந்து 2000 ரூபாய் டிக்கெட்டு விற்கிது, அதனால் அவரெல்லாம் நாட்டை எங்கேருந்து காப்பாற்ற போகிறாரு, நாடாள போகிறாரு, அவருக்கெல்லாம் தகுதி இருக்குன்னு சொல்ல வரோம்னா அந்த விற்பதற்கு அனுமதி கொடுக்குறீங்களா, நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்குறீங்கல்ல, ஒரு ஒரு முறையும் நடக்குது. குறிப்பாக குறிப்பிட்ட நிறுவனம் மட்டும் அந்த குடும்பத்துக்கு சொந்தமான நிறுவனங்கள் வெளியிடக்கூடியதெல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். அப்போ அதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யார்? கட்டுப்படுத்தாத இந்த திமுக மாடல் அரசை யார் வந்து பொறுப்பேற்பது? இப்போ தகுதி இல்லாத அப்படின்னு நீங்கள் சொன்ன அந்த தகுதி இல்லாதது உங்களுக்கும் வருகிறதா இல்லையா? ஆள்வதற்கு தகுதி இல்லாத ஒரு அரசு இது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? தாமோ அன்பரசன் தரப்பில் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ 2000 ரூபாய் டிக்கெட்டு விற்றதுக்கே அனுமதி இல்லைன்னா அதை அனுமதிக்கிறீங்க நீங்கள். அப்போ உங்களுக்கு அதில் என்ன கமிஷன் வருதா? உங்களுக்கு வேறு எதனா வருமானம் வருதா? ஏன் இவ்வளோ காவல்துறையை வச்சுருக்கீங்க? இதை வந்து தணிக்கை இன்னும் மற்ற துறைகள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து கண்காணித்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, சரியான முறையில் விற்கணும் அப்படின்னு கண்காணித்து நடவடிக்கை இது வரைக்கும் எத்தனை தேட்டரில் இது வரைக்கும் நீங்கள் எடுத்திருக்கீங்க? இந்த விட்டுருங்க கடந்த காலங்களை. இப்போ வந்த இந்த 3 ஆண்டுகளில் நீங்கள் இது வரைக்கும் எத்தனை படம் ரிலீஸின் போது எவ்வளோ பிளாக் டிக்கெட் விற்றாங்கன்னு எந்த தேட்டர் மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒன்று ஏதாவது ஒன்று இருக்கிறதா?
அதிகாரமாக போட்டு வந்து அது ஃபைன் போட்டு மாநகராட்சி வசூல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிருக்குங்களா? எதனா ஒன்று வந்திருக்குன்னா இது வரைக்கும் இல்லை. அப்போ நீங்கள் வந்து ஆள்வதற்கு தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? தாமோ அன்பரசன் தான் சொல்கிறாரு, நாங்கள் சொல்லலை. 2000 ரூபாய் டிக்கெட்டு விற்கிறதே இவரே வந்து நாடு ஆடுவதற்கு தகுதி இல்லை, இவரெல்லாம் எப்படி வந்து நாட்டை காப்பாற்றுவார்னு சொன்னால், டிக்கெட்டு விற்று அனுமதிச்சுட்டு இருக்கிற நீங்கள் எங்கேருந்து நாட்டை காப்பாற்ற போகிறீங்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? திமுகவை சொல்கிறார், திமுக திராவிட மாடலை சொல்கிறார், நம்ம சொல்ல தாமோ அன்பரசன் அவர்கள் சொல்கிறார். என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ டிக்கெட் இவர் இப்போ தான் திடீர்னு 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்களா? சரி, விற்கிறப்ப அந்த எந்த தேட்டர் மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு தேட்டரு அதிகமாக விற்றுருக்காங்க, உடனே அந்த தேட்டருக்கு வந்து சீல் வைக்கிறோம் அப்படின்னு அச்சுறுத்திருக்கீங்களா? ஏன்னா செய்திருக்கீங்களா? எதுவுமே இல்லை. எல்லாவற்றிலுமே கமிஷனுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அரசை வச்சுக்கிட்டு ஒரு 2000 ரூபாய் டிக்கெட்டு விற்கிறாரு, ஆளை தகுதி இல்லை அப்படின்னா மொத்தமாக நாட்டில் நடக்கிற எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதுக்கு தகுதியே இல்லையே. நீங்கள் பள்ளிக்கூடங்களில் கல்லூரியிலிருந்து பள்ளிக்கூட பிள்ளைகள் வரைக்கும் கஞ்சா போயிடுச்சு. கஞ்சா தேசம் அப்படின்னு நீங்கள் வேணால் வைக்கலாம், தனியாக அதுக்கு ஒரு தலைப்பு வச்சு ஒரு தனியாக ஒரு புத்தகமே போடலாம். அந்த அளவுக்கு இருக்கிறப்ப நாட்டை ஆள்வதற்கு தகுதி உங்களுக்கு இருக்கிறதா? எல்லாரும் கேட்கணும். நம்ம எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இது வரைக்கும் நடந்த கொலைகள் பார்த்தாக்கா ஒரு பெரிய அளவில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தினசரி கொலை அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லை உங்களுக்கு அப்படின்னு நம்ம பேசலாமா? ஒரு படம் வருகிறது, அதை நீங்கள் பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நேரம் பொத்திக்கிட்டு உக்காந்துட்டு இருந்திருப்பீங்க, ஒரு வார்த்தையும் வந்து பேசியிருக்க மாட்டீங்க, விஜயும் நீங்கள் வந்து விமர்சிச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா படம் வந்து வருது இல்லை, குடும்பத்துக்கு வெளியிடுறாங்கல்ல, அப்படி சொன்னாக்கா நமக்கு தப்பாயிடுமேனு. இப்போ வேற ஒருத்தர் வெளியிடுறாங்கன்னொடனே 2000 ரூபாய் விற்கிறாங்க, அதை விற்கிறாங்க, இதை விற்கிறாங்க, இதுக்கு தகுதி இல்லை, அதுக்கு தகுதி இல்லைன்னு இவ்வளோ காரணம் சொல்லக்கூடிய நீங்கள் எப்படி அதை அனுமதிக்கிறீங்க? 2000 ரூபாய் விற்றுருக்கிறதா நீங்களே சொல்லிட்டீங்க. நாளைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா தாமோ அன்பரசன் அவர்கள் சொன்னது பொய் என்று அர்த்தம். நீங்கள் தேவையில்லாமல் நடிகர் விஜயை வந்து கொச்சைப்படுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தர் சம்மந்தமாக வழக்கு போட்டாங்கன்னா பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு அவதூறாக விஷயத்தை சொல்லிக்கணும். இல்லைங்க அவதூறெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னா அப்போ நடவடிக்கை பொழுதுக்குள்ளே நீங்கள் போட்டு கைது பண்ணியிருக்கணும், தேட்டரை சீல் வைக்கணும். 2000 ரூபாய் விற்கிறாங்க, அதை செய்வீங்களா? அதையும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா அதில் வேறு ஏதோ ஆதாயம் உங்களுக்கு இருக்கிறது. நாளைக்கு குடும்பத்து படம் வேறு எதனா வரும்போது அது இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி கவலை இருக்கலாம் உங்களுக்கு. உறுதியாக நான் சொல்லலை, உங்களுக்கு கிட்டத்தட்ட அப்படி தான் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் நடந்திருக்குது, ஏதோ இன்னைக்கு நடக்கிற மாதிரி இதை எடுத்து பெருசு பண்ணி ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அப்போ இதுக்கு முன்னாடி உங்கள் தரப்பில் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது, யார் மேடையில் யார் பேசணும்? இதெல்லாம் மக்கள் மேடையில் நம்ம எங்களை போன்றவர்கள் பேசணும் இல்லை, பேசிக்கிட்டு இருக்கணும் இல்லை, அதற்கு வாய்ப்பே இல்லை. ஊடகங்கள் வந்து பேசணும். இதெல்லாம் அடுக்கடுக்காக நடந்துக்கிட்டு இருக்குது, எதற்குமே பதில் சொல்கிறதுக்கு வழி இல்லை. அந்த பக்கம் அரசியல் ஒரு மாதிரி இருக்குது. congress கட்சியில் இருக்கக்கூடிய பிரதான நபர் கார்த்தி சிதம்பரம் உங்களை பார்த்து 392 கோடி கூவம் நதி புனரமைப்பு விஷயத்தில் நடந்த இதுக்கு திட்டம் இவ்வளோ பணம் செலவாச்சா இல்லையா என்னன்னு வெள்ள அறிக்கை வேணும்னு கேட்டது இந்த நிமிடம் வரை உங்களுக்கு பதில் இல்லை.
இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, வந்து உங்களுக்கு அமைச்சர் நேரு வந்து சொல்கிறாரு, இந்த இப்போ சட்டமன்றத்தில் இருக்கிற இந்த கூட்டணியை நாடாளுமன்றத்தில் இப்போ நின்று அந்த கூட்டணியை வந்து சட்டமன்றத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்போ அதுக்கு வந்து செல்வ பெருந்தகை, congress கட்சியில் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, அது வந்து அவர் தனிப்பட்ட கருத்து, கட்சி தலைமை என்ன சொல்கிறதோ அதை தான் நாங்கள் கேட்க முடியும், இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆக உள்ள ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது, குறுக்கு நெடுக்குமா அப்படின்றது தெரியுது. அதுக்கெல்லாம் இப்போ பதில் சொல்ல முடியல. நேரம் நீங்கள் உடனே வந்து விஜயை பேசி இதை டைவர்ட் பண்ணுறீங்க. திமுக காங்கிரஸ்குள்ள ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்குது, பேச தொடங்கி வாய் வரைக்கும் வந்துருச்சு, தொண்டை வரைக்கும் வந்து நிற்குதுன்னு சொல்லணும், அப்படி இருக்குது. இது வெளியில் பரபரப்பாக பேசக்கூடாதுன்னு டைவர்ட் பண்ணுறதுக்கு vijay டிக்கெட்டு 2000 ரூபாய்க்கு விற்கிறார் அப்படின்னு பேசி இதை 2 நாளைக்கு பேச வைக்கணும். முதல்ல உங்கள் கட்சியில் நேரு சொன்னதுக்கு விளக்கண்ணா அப்படின்னு நீங்கள் கேட்கணும், சொல்லணும் மக்கள்கிட்ட. எந்த விதத்தில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் இன்னும் மற்ற கட்சிகளும் கூட உடன் இருக்காது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா எந்த காரணத்துக்காக சொல்கிறீங்க? இது நேற்று விரிவாக பேசியிருக்குது திரிசக்தியார் நிகழ்ச்சியில். இல்லை இந்த பக்கம் வந்துட்டு வேறு எதுக்காக இந்த கூட்டணி நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்கன்னு செல்வ பெருந்தகை சொல்கிறார்ல, தலைமை தான் சொல்கிறத கேட்போம், இவர் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம். அது அவர் தனிப்பட்ட கருத்துனா தனிப்பட்ட கருத்து எப்படி பகிரங்கமாக வெளியே சொல்ல முடியும்? ஒரு பக்கம் உங்களை அடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா congress கட்சியை? முகத்தில் அடிச்சுக்கிட்டு பின்னந்தலையில் தடவி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இது கதை. இது ஒரு பக்கம் அவங்க அடிக்கிறாங்க திமுக, இந்த பக்கம் தலைமை என்ன சொல்கிறது நாங்கள் கேட்குறோம், அப்போ தான் அதுதான் உறுதியானது அப்படின்னு சொல்ல வராங்க. ஆக ஒரு திரைப்படத்தின் பின்னால் இவ்வளவு பெரிய அரசியல் இருந்துட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் மடைமாற்றுவதற்காக இந்த கோர்ட் திரைப்படத்தை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். திரைப்படம் வரட்டும், வந்த பிறகு மேற்கொண்டு மற்ற விஷயங்கள் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.